Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு பொரிச்ச ரசம் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மழை கொட்ட போகுது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு ரசம் சுட சுட பண்ணி மத்தியான நேரத்தில் அப்படி சாப்பிடும்போது அப்படியே டபக்கு டபக்குன்னு ரெண்டு தட்டு சாதம் எக்ஸ்ட்ரா இறங்கிடும். இதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம புளி சேர்க்க போகிறது கிடையாது. அதே மாதிரி பருப்பு வேக வச்சும் போட போகிறது கிடையாது. இது எல்லாமே வறுத்து அரைச்சி அதில் கலக்க போகிறோம். அதுதான் இந்த ரசம் குயிக்காக வச்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம அந்த வறுக்க வேண்டிய சாமான்களெல்லாம் வறுத்துடலாம். 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது வந்து 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். எல்லாம் ஒன்று போல் செவந்து வரணும், அந்த வாசனை வரணும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இதில் வந்து மிளகா வத்தல் ஒரு 4 மிளகா, 4 மிளகா, 1 ஸ்பூன் மிளகு, அதையும் இதில் சேர்த்துடலாம். அதே மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய். நீங்கள் எவ்வளோ ரசம் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் துருவுனதை போடுறது பெஸ்ட்டு. ஏன்னா துருவுனது இல்லை, அதனால். அதே மாதிரி 1 ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துருவோம். இந்த இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த பாத்திரத்தோட சூட்லேயே இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆயிடும். இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா, அதாவது பட்டு போல் இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்குவோம். இது ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம புளி போட போகிறது இல்லை, அதனால் ஒரு 4 தக்காளி எடுத்து இந்த மாதிரி நறுக்கியிருக்கேன். இதை வந்து மிக்சியில் நம்ம சேர்த்து அரைச்சிப்போம். பெரிய மிக்சியை எடுத்துக்குவோம், இல்லைன்னா தெரிச்சிடும். இதில் சேர்த்துடலாம். தெரிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பெரிய மிக்சி ஜாரில். ரசத்துக்கு வந்து நம்ம கடலை எண்ணெயில் தான் வந்து வறுத்தரைக்கிற சாமான்லாம் அதில் வந்து கடலை எண்ணெயில் தான் வறுத்தோம். ஆனால் தாளிக்கும் போது ரசத்துக்கு நெய்யில் தாளித்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அளவாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி ஸ்பூன் இருக்குல்ல, இது பேபி ஸ்பூனு, இதில் ஒரு 2 ஸ்பூன்.
கடுகு ஒரு அரை ஸ்பூன், சீரகம் அதுவும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா, அப்புறம் இந்த மிளகா. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதில் 4 மிளகா போட்டிருக்கோம், அதனால் நல்லா இது காரசாரமாக நல்லா இருக்கும் இந்த மழை நேரத்தில் சாப்பிட்றதுக்கு. பெருங்காயம் தாளிக்கணும்.
ரசம்னா நம்ம புளி தண்ணிலாம் யூஸ் பண்ணுவோம்ல.
ஆஹா, அது கிடையாது. அதுக்கு தான் தக்காளியை அரைச்சிட்டோம்ல, தக்காளியை அரைச்சி அதை சேர்க்க போகிறோம்.
ஓ,
தக்காளியில் உள்ள புளிப்பு தான்.
அரைச்சாச்சு.
கடுகு வெடிச்சு வரட்டும்.
ம்.
அந்த ஒரே ஒரு ஸ்பூன்,
நம்மளா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது தான்.
கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக, அதாவது இது வறுக்க முடியாதபடிக்கு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக.
ம்.
இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம அரைச்ச தக்காளியை இதில் சேர்த்துடலாம். தண்ணி ரெண்டு கிளாஸ் சேர்த்து மிக்சியில் நிறைய தண்ணி, இது தக்காளி விழுதாக இருக்கும், அதை வந்து இப்போ வந்து தண்ணி 2 கிளாஸ் மிக்சி அலம்பி அந்த தண்ணியை சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். இது சிம்பிளான இது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தண்ணி மட்டும் இதுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இது
தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருக்கோம்ல, அதை அரைச்சி இதில் கலக்க போகிறோம். கலந்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான். கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணிடலாம். அது எதுவுமே எந்த டிஷ்ஷுமே பண்ணிவிட்டு சில தோசை இட்லிலாம் சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த சாம்பார், வத்த குழம்பு இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக அதில் உள்ள வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கோர்ஸாக அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைப்போம்.
வாசனையாக இருக்கு.
இந்த மாதிரி அரைச்சா போதும். ஒரு நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா அது ஒரு இந்த தொக்கெல்லாம் வேக வச்சோம்னா அப்படி ஒரு வாசனை வரும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கு. இப்போ வந்து ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுது அதில் கலந்துடலாம். கலந்துட்டு காட்டுறேன். சப்போஸ் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு தண்ணி மிக்சி அலம்பி அதை ஒரு அரை கிளாஸ் நல்லா கலந்து விட்ரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி அட்ஜஸ்ட். ஒரே கொதி வரட்டும். அதோட அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது. கொஞ்சம் அடுப்பை பெருசாக வச்சு பக்கத்தில் வைக்கணும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம அதை கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான பொரிச்ச ரசம் ரெடி ஆயிடுச்சு. புளி கரைக்க தேவையில்லை. அதே மாதிரி பருப்பு வேக வச்சு போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆல்ரெடி எல்லாம் வறுத்து போடுறோம்ல, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் சூப்பராக. இப்போ மூடி
வாவ்.
கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ரசம்னா தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் அரைச்சி விட்றதுனால கொஞ்சம் அந்த பருப்போட திக்னஸ் கொஞ்சம் லைட்டாக இருக்குது.
ம்.
இப்போ ஒரு கொதி வந்தால் போதும். ஆல்ரெடி வறுத்தது. இப்போ கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி இருக்கட்டும். சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக பொரிச்ச ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். மழை காலத்தில் இந்த மாதிரி ரெசிபி, இந்த மாதிரி ரசம் வச்சு நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருப்போம். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ஆவி பறக்குது.
சூப்பராக இருக்குது. மிளகோட உரப்பு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது ரசம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.